பரம ஏழையா இருந்த கோபால் வருத்தத்தோட கண் கலங்கிக்கிட்டே அந்த ஊர் பெரியவர் ஜெகபதி வீட்டு முன்னாடி நின்னு, ஐயா வெளியில வாங்க ஐயா, உங்ககிட்ட என்னோட கஷ்டத்தை சொல்லணும். இப்படி சொன்னதுமே அந்த வீட்ல இருந்து ஜெகபதி வெளியில வந்து என்னன்னு பார்த்தாரு. அழுதுகிட்டே நின்னுட்டு இருந்த கோபாலை பார்த்து ஜெகபதிக்கு வருத்தமாயிடுச்சு. ஆனா அந்த பரிதாபத்தை ஜெகபதி வெளியில காட்டாம கொஞ்சம் இலக்காரமா, அடட 2 ஏக்கர் கோபாலா, என்ன என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? இன்னும் எங்க 2 ஏக்கருங்க ஐயா, கஷ்டப்படாம மரத்தை வச்சவனே தண்ணி ஊத்துவான்னு நம்பி இருந்தது எல்லாத்தையும் வித்துட்டு திமிரு புடிச்சு போய் பொறுப்பில்லாம இருந்தேன். இப்போ சாப்பிட கூட வழி இல்லாம இருக்கங்க ஐயா. உனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா நான் என்ன பண்றது? குடிக்க தண்ணி இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்றது கோபால்? இப்போ என் வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்க அத முதல்ல சொல்லு. உள்ள என் பொண்டாட்டி சுஜாதா கமகமன்னு முருங்கா சாம்பார் வச்சிருக்கா, நான் போய் வயிறார சாப்பிடணும். ஐயா, வீட்ல என்னோட 2 மகள்களும் என் மனைவியும் பசியில துடிச்சிட்டு இருக்காங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், கொஞ்சம் சாதமும் கொஞ்சம் குழம்பும் கொடுங்க ஐயா. இந்த நன்றி கடனை நான் எப்படியாவது தீர்த்துடுறேங்க ஐயா. எப்படியாவது தீர்ப்பியா? எப்படி தீர்ப்ப சொல்லு கோபால்? கஷ்டப்படுறது தான் உனக்கு பிடிக்காதே. அப்படி சொல்லாதீங்க ஐயா, இப்ப நான் கஷ்டப்பட தயாரா இருக்கேன். நீங்க எந்த வேலை சொன்னாலும் நான் செய்யறேன். இந்த ஏழை மேல கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா. இப்படி கெஞ்சி கேட்டுட்டு இருந்த கோபாலோட பேச்சுல இருந்த உண்மைய ஜெகபதி புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா உடனே இரக்கம் காட்டக்கூடாதுன்னு நினைச்சாரு. உன் பேச்சுல எனக்கு நம்பிக்கை இல்ல கோபால். அது மட்டும் இல்லாம இப்ப உடனே சாப்பாடு தயாராலாம் இல்ல. போ, இப்ப போய் உன்னை பொறுப்பில்லாம சுத்த வச்சு எல்லாத்தையும் விற்க வச்ச அந்த கடவுளையே உன் பசிய தீக்க சொல்லு. ஐயா, என்னங்க ஐயா இப்படி சொல்றீங்க? இப்பதானே சொன்னீங்க அம்மா செஞ்ச முருங்கா சாம்பார வயிறார சாப்பிட போறேன்னு. இங்க பாரு கோபால், ஒரு ஒரு நெல்லிலையும் அதை சாப்பிட போறவன் பேர் எழுதியிருக்கும். நான் கஷ்டப்பட்டேன், அதனால அதுல என் பேர் தான் எழுதியிருக்கும். அதனால இப்ப நான் போய் சாப்பிட போறேன். நீயும் கஷ்டப்படு. அரிசியில உன் பேரும் எழுதியிருந்தா நீயும் சாப்பிடு, உன்னோட மனைவி மகள்களுக்கும் சாப்பிட கொடு. இப்ப போ. இப்படி சொல்லி வீட்டுக்குள்ள போயிட்டாரு ஜெகபதி. கோபால் வருத்தத்தோட கண் கலங்கிக்கிட்டே தன்னோட வீட்டுக்கு போனான்.
தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும்னு பெரியவங்க சும்மா சொல்லிடல. அன்னைக்கு இந்த ஜெகபதி ஐயா என்கிட்ட வந்து சாப்பாடு கொடுக்கற இந்த நிலத்தை அனாவசியமா விற்க கூடாது, நல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு மனைவி மக்களெல்லாம் நல்லா பாத்துக்கணும்னு சொன்னாரு. அப்போ எதுவும் புரியல. இப்ப எல்லாம் புரிஞ்சக்கப்புறம் எல்லாமே போச்சு. என் பசங்களோட பசியை எப்படி தீக்கிறது? வீட்டுல பசியில அம்மாவும் பொண்ணுங்களும் எப்படி தவிக்கிறாங்களோ. இப்படி சொல்லிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தான் கோபால். இங்க குடிசையில கிழிஞ்ச புடவைய கட்டிக்கிட்டு மனைவி கமலாவும் தன்னோட ரெண்டு பொண்ணுங்க லாவண்யா, அனிதா பசியில அழுதுட்டு இருந்தாங்க.
அம்மா, இந்த பசிய பொறுத்துக்க என்னால முடியலம்மா. சாதமும் குழம்பும் வாங்கிட்டு வரேன்னு உங்க அப்பா அந்த ஜெகபதி ஐயா வீட்டுக்கு போயிருக்காருமா. கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. உங்க அப்பா குழம்பும் சாதமும் வாங்கிட்டு வருவாரு. அதை சாப்பிட்டு பசிய போக்கிக்கலாம்.
இப்படி பசங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தா கமலா. கொஞ்ச நேரத்துல பூச்சிக்கொல்லி மருந்த கையில எடுத்துக்கிட்டு கனத்த இதயத்தோட வருத்தத்துல கண் கலங்கிக்கிட்டே வீட்டுக்கு வந்தான் கோபால். குடிசையில ஒரு மூலையில கிழிஞ்ச துணி கட்டிக்கிட்டு அழுதுகிட்டே உட்கார்ந்துட்டு இருந்த அவனோட மனைவியையும் தன்னோட ரெண்டு மகள்களையும் பார்த்தான் கோபால். கமலா கண்ணை தொடச்சிக்கிட்டு,
பசின்னு அழாதீங்க குழந்தைங்களா. இதோ அப்பா வந்துட்டாருல்ல, சாப்பிடுறதுக்கு கண்டிப்பா ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பாரு. உங்க ரெண்டு பேருக்கும் நான் கொடுக்கறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இப்படி அம்மா சொன்னதுமே மகள்கள் லாவண்யாவும் அனிதாவும் கண்ணை தொடச்சிக்கிட்டாங்க. இதை கேட்டு கோபால் அவங்க கிட்ட வந்தான். கஷ்டப்பட்டு அழுதுகிட்டே, சாப்பிட்றதுக்கு சாதம் குழம்புலாம் கொண்டு வரல கமலா, அதுக்கு பதிலா குடிக்கிறதுக்கு பூச்சி மருந்தை கொண்டு வந்திருக்கேன். இப்படி சொல்லி தான் கையில இருந்த பூச்சி மருந்தை காட்டினான் கோபால். கமலா, லாவண்யா, அனிதா மூணு பேரும் அதிர்ச்சியோட எழுந்து நின்னாங்க. கோபால் கையில வச்சிருந்த பூச்சி மருந்தை பார்த்தாங்க. வருத்தத்தோட கமலா,
ஜெகபதி ஐயா சாப்பாடு கொடுக்கலையா? இல்ல அவர் கொடுத்த சாப்பாடை நீங்களே சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்களா என்ன?
நம்ம பிள்ளைங்க மேல சத்தியம் கமலா, ஜெகபதி ஐயா சாப்பாடு போடல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவ்வளோ திமிரா இருந்தியே, இப்ப எந்த மூஞ்ச வச்சுட்டு என் வீட்டுக்கு வந்திருக்க கோபால்னு கஷ்டப்பட்டு பொழைக்க தெரியாதவனுக்கு நான் சாப்பாடு போட முடியாதுன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாருமா. இப்படி சொல்லிட்டு இருந்தப்போ லாவண்யா அழுதுகிட்டே,
அம்மா, இந்த பசி கொடுமைய தாங்கறதுக்கு என்னால முடியலம்மா. அப்பா வாங்கிட்டு வந்த விஷத்தையே நான் அதுக்கு குடிச்சிடுறேன்.
இப்படி லாவண்யா கேட்டதுமே கோபால்க்கும் கமலாக்கும் துக்கத்தை அடக்க முடியல, அழுதுகிட்டே இருந்தாங்க. இந்த ஏழை கணவனை மன்னிச்சிடு கமலா, வயிறார சாப்பாடு போட முடியல. இந்த அப்பாவை மன்னிச்சிடுங்கம்மா. என் பசங்களுக்கு என்னால ஒழுங்கா சாப்பாடு கூட போட முடியல, பசியில தவிக்கிறாங்க. ஊர்ல இருக்கிறவங்க ஒரு ஒருத்தரையும் கேட்டுட்டேன், ஆனா ஒருத்தரும் ஒரு பிடி சாப்பாடும் தரல.
அதுக்காக நிலத்துக்கு போய் இந்த விஷ மருந்தை கொண்டு வந்திருக்கீங்க.
எனக்கு வேற வழி தெரியல கமலா. என் கண்ணு முன்னாடியே என் பசங்க பசியில தவிச்சு சாகிறத என்னால பார்க்க முடியாது. அவங்களுக்கு முன்னாடியே நான் இதை குடிச்சு செத்துடுறேன். இப்படி சொல்லிட்டு கோபால் அந்த விஷத்தை குடிக்க போறப்போ ஜெகபதியும் அவன் மனைவி சுஜாதாவும் ரெண்டு பெரிய டிஃபன் கேரியர்ல சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க. கோபால் கையில இருந்த பூச்சி மருந்தை பார்த்து, செத்து போறது முட்டாள்களோட செயல் கோபால். நீ முட்டாளா இருக்கிறது எனக்கு பிடிக்கல. என்ன என்ன பண்ண சொல்றீங்க ஐயா?
முதல்ல எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் இவர் சொல்றத கேளுங்க.
இப்படி சொன்னதுமே கோபால், கமலா, லாவண்யா, அனிதா சாப்பிட உட்கார்ந்தாங்க. சுஜாதா எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறினா. ஜெகபதி வீட்ல இருந்து வெளியில வந்து சுத்தி இருந்த காலியான இடத்த பார்த்தாரு. வயிறாறு சாப்பிட்டு கோபால் வெளியில இருந்த ஜெகபதி கிட்ட வந்தான். ஜெகபதியோட கால்ல விழுந்தான். ஐயா, உங்களுக்கு நான் ரொம்ப கடன் பட்டிருக்கேன். சாப்பாடு போட்டு விஷம் குடிக்க இருந்த எங்க குடும்பத்தையே நீங்க காப்பாத்திட்டீங்க. ஏந்திரு எழுந்திரு கோபால். என் கடனை நீ தீர்க்கணும்னா அதுக்கு நீ நல்லா கஷ்டப்படணும். அது உன்னால முடியாதுல்ல. ஐயா, எனக்கு புத்தி வந்துருச்சுங்க ஐயா. எப்பேற்பட்ட கஷ்டமான வேலையா இருந்தாலும் செய்யறேன். என் குடும்பத்தை காப்பாத்திக்கிறேன். உங்களுக்கு நன்றி கடன் செலுத்துறேன். சொல்லுங்க ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன். அப்படின்னா என் கூட வா கோபால். இப்படி சொல்லி கோபாலை கூட்டிக்கிட்டு ஜெகபதி காலியா இருந்த நிலத்துக்கு போனாரு. அந்த நிலத்தை காட்டி, இது காஞ்ச நிலம். இதுல விளைச்சல் பண்ணணும்னா தண்ணி எப்பவுமே இருக்கணும். ஆனா இதை சுத்தி எத்தனையோ தடவை தண்ணிக்காக போரை போட்டேன். ஆனா தண்ணி மட்டும் வரல. ஐயா, இப்ப நீங்க எதுவுமே சொல்ல வேணாம். எனக்கு விஷயம் மொத்தம் புரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, நேரத்தை கடத்தாம கஷ்டப்படுறதுக்கு தயாராவு கோபால். இப்படி சொல்லிட்டு ஜெகபதி அங்கேருந்து கிளம்பிட்டாரு. கோபால் அந்த காஞ்ச நிலத்தை சுத்தி பார்த்தான். அப்ப அவனுக்கு கொஞ்சம் தூரத்துல இருந்த ஆறு தெரிஞ்சுது. கோபாலுக்கு சந்தோஷமாச்சு. முதல்ல அந்த ஆறுலேருந்து இங்க வரைக்கும் ஒரு கால்வாய தோண்டணும். அது வழியா தண்ணி கொண்டு வந்து இந்த நிலத்துக்கு ஊத்தணும். அப்புறம் உழுவ ஆரம்பிக்கணும். வீட்டுக்கு போய் அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு வந்து வேலைய ஆரம்பிக்கிறேன். இப்படி நினைச்சுக்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்தான். கமலா கிட்ட தான் செய்ய போற வேலைய பத்தி சொன்னான். கமலாவும் சந்தோஷப்பட்டா.
நீங்க கஷ்டப்படுறதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்க. இனிமே நமக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. இனிமே நம்ம பசங்களுக்கு பசி கொடுமையே இருக்காதுங்க.
இப்படி கோபால் கடப்பாறை மம்பட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி அந்த காஞ்ச நிலத்துக்கு வந்தான். அங்கேருந்து கால்வாயை தோண்ட ஆரம்பிச்சான். இப்படியே சில நாட்கள்லயே அந்த ஆத்துலேருந்து நிலத்துக்கு கால்வாயை தயார் செஞ்சிட்டான். அந்த கால்வா வழியா தண்ணி வந்து காஞ்ச நிலத்துல விழுந்தது.
இப்படியே கொஞ்ச நாள் கோபால் கஷ்டப்பட்டு அந்த காஞ்ச நிலத்தை உழுதான், பயிர்களையும் நட்டான். இத பார்த்து ஜெகபதி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மொத்தத்துல நல்லவனா நல்ல மனுஷனா மாறிட்ட கோபால். கஷ்டப்பட கத்துக்கிட்ட. இனி நீ எங்க போனாலும் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு பொழைச்சிப்ப கோபால். உனக்கும் உன் குடும்பத்துக்கும் இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. ஐயா, இதெல்லாம் உங்க யோசனை தான் ஐயா. உங்களை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். இப்படி சொன்னதுமே ஜெகபதி சந்தோஷப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போனார். அப்பத்துல இருந்து கோபால் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த காஞ்ச நிலத்தை நல்ல விளைச்சல் நிலமா மாத்தினான். அறுவடையும் செஞ்சான். விளைஞ்சதெல்லாம் வித்து அந்த பணத்தை கொண்டு வந்து வீட்டுல கொடுத்தான். அந்த பணத்தை பார்த்து கமலாவும் ரெண்டு மகள்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பணத்தால வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தா கமலா.
இப்ப எனக்கும் பசங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆமாப்பா, நீங்க மறுபடியும் கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
உங்களுக்காக தான்மா நம்ம முன்னோர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பூமி என் கை நழுவி போனதும் தான் பிரச்சனை உருவாச்சு. மறுபடியும் இப்போ அதே பூமியை நம்புறேன். என் கஷ்டத்தெல்லாம் தூரமாக்கிடுச்சு. எனக்கு புத்தி வந்துருச்சு. அப்பத்துல இருந்து கோபால் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தன்னோட மனைவி மகள்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு சந்தோஷமா வாழ்ந்தான். இப்படி தனக்குத்தானே ஏற்படுத்திக்கிட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்து பொறுப்பா விவசாய வேலை பார்த்து வாழ்ந்து வந்தான் கோபால். இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. 50 வயசு மதிக்கத்தக்க செல்வந்தர் குருமூர்த்தி பெரிய வீட்ல ஊஞ்சல்ல உட்கார்ந்துகிட்டு தன்னோட வியாபார கணக்குகளை பார்த்துட்டு இருந்தாரு. அம்மா பெரிய மருமகளே, தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா இப்படி கேட்டாரு. சமையலறையில இருந்த ஷாமலாக்கு அவரு கூப்பிட்டது கேட்டும் கூட கேட்காதபடி தன்னோட வேலைய பார்த்துட்டு இருந்தா. குருமூர்த்தியோட மனைவி சாவித்ரி அவருக்காக குடிக்க தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்ன சாவித்ரி, நீ தண்ணி கொண்டு வந்து தர? பெரிய மருமக ஷாமலா என்ன பண்றா? நான் அவளை தானே குடிக்க தண்ணி கொண்டு வான்னு கேட்டேன். இப்படி கேட்டதுமே கொஞ்சம் கோவத்தோட சாவித்ரி சொன்னாங்க,
இப்ப என்ன, நான் கொடுத்தா தண்ணிய குடிக்க மாட்டீங்களா?
ஏன் இவ்ளோ கோவப்படுற சாவித்ரி? உனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லாம இருந்தது, எதுக்கு எழுந்து வந்தேன்னு கேட்டேன்.
மருமக சமையலறையில காய்கறிய நறுக்கிட்டு இருக்கா. எழுந்து வந்து கைய கழுவிட்டு தண்ணி குடுக்க லேட் ஆகும்னு தான் நான் கொண்டு வந்து கொடுத்தேன்.
இப்படி சொன்னதுமே குருமூர்த்தி எதுவுமே பேசாம தண்ணிய குடிச்சிட்டு அந்த டம்ளரை சாவித்திரி கிட்டேயே கொடுத்தாரு. ரெண்டாவது மருமக பத்மா கிட்ட என்னோட தோள் துண்டை கொடுத்து அனுப்பு சாவித்ரி, நான் அப்படியே கடைக்கு போயிட்டு வரேன்.
கொஞ்சம் இருங்க.
இப்படி சொல்லிட்டு சாவித்ரி அங்கேருந்து கிளம்பி போய் கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய தோள் துண்டை எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. பெரிய மருமக ஷாமலா காய்கறியை அரிஞ்சிட்டு இருக்கா, சின்ன மருமக பத்மா என்ன பண்ணிட்டு இருக்கா? தோள் துண்டை நீ கொண்டு வந்து கொடுக்கற?
பத்மா பொருட்களை வாங்க மளிகை கடைக்கு போயிருக்கா.
அப்படியா? சரி, சின்ன மருமக காவேரியாவது வீட்ல இருக்காளா, இல்ல அவ கூட ஏதாவது முக்கிய வேலையில இருக்காளா? இப்படி குருமூர்த்தி கேட்டதுமே அவருடைய 3 மருமகள் ஷியாமலா, பத்மா, காவேரி அவங்க கிட்ட வந்தாங்க. குருமூர்த்தி அவங்கள பார்த்தாரு. ஓஹோ, 3 மருமகளுக்கும் வீட்லயே இருந்துகிட்டு உடல்நிலை சரியில்லாத மாமியார்கிட்ட எல்லா வேலையும் வாங்கிக்கிறீங்களா?
அத்தை பண்ணிட்டு இருக்கிறது வீட்டு வேலை இல்ல மாமா, உங்களோட வேலை.
சரி, ஏன் வேலைன்னே வச்சுப்போம். அம்மா பெரிய மருமகளே, எப்பவுமே நான் தண்ணி கேட்குறப்போ நீ தானே கொண்டு வந்து கொடுப்ப.
இனிமே நான் உங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டேன் மாமா. நான் கூட துண்டு கொடுக்க மாட்டேன் மாமா.
எனக்கு புரிஞ்சிடுச்சு மருமகளா. நேத்து வரைக்கும் மாமனார் மாமியார கூட சொந்த அப்பா அம்மாவா என்னையும் என் மனைவி சாவித்திரியையும் பார்த்துக்கிட்ட அந்த மருமகள்கள் இப்படி பேசுறதும் இப்படி நடந்துக்கிறதும் எனக்கு ரொம்ப புதுசா இருக்குமா.
எங்ககிட்ட எதுக்கு இப்படி மாற்றம் வந்ததுன்னு உங்களுக்கு புரியலையா மாமா? இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரி கேக்குறீங்களா?
புரியுது மருமகளே. நீங்க எங்க மகங்க கிட்ட வேற குடுத்தனம் போறத பத்தியும் சொத்தை பிரிச்சு கொடுக்கறத பத்தியும் பேசி எங்க கிட்ட அனுப்பி வச்சீங்க. அதுக்கு நாங்க ஒத்துக்கல. இதையே கரமா வச்சுக்கிட்டு நீங்க எங்க கிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க.
சொத்தை பிரிச்சு கொடுக்கற வரைக்கும் எங்களோட நடவடிக்கை இப்படிதான் இருக்கும் மாமா. சொத்தை பிரிச்சு கொடுக்கறதும் வியாபாரத்தை பிரிச்சு கொடுக்கறதும் என்னைக்காவது ஒரு நாள் பண்ணிதானே ஆகணும் மாமா. ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க? அவங்க ரெண்டு பேரு இவங்க.
இப்படி சின்ன மருமக காவேரி கூட ஏதோ சொல்ல வர்றப்போ, மருமகள்களா, இந்த ஊர்ல ஒவ்வொருத்தரும் என் மேல எவ்வளவோ மதிப்பு வச்சிருக்காங்க. வழியில எங்க என்ன பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடுவாங்க. ஏதாவது ஒரு தேவைன்னு யார் வீட்டுக்கு போனாலும் அவங்களால முடிஞ்ச உதவியை எனக்கு செய்வாங்க. அதுக்கெல்லாம் காரணம் தானம் தர்மம் செய்யறன்றது இல்ல, தேவை வர்றப்போ உதவுறன்றதுக்காக இல்ல.
எந்த பிரச்சனையும் இல்லாம தான் 3 பையன்களோட மருமகள்களோட ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறதால மருமகளே. இப்ப அதெல்லாம் எதுக்கத்த? வீட்டு சொத்தையும் வியாபாரத்தையும் பிரிக்கிற வழிய பாருங்க. அத வச்சு அவங்க அவங்க சந்தோஷமா இருக்க போறாங்க.
சரி மருமகளே, நீங்க கேக்குற மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி இந்த சொத்தை மூணா பிரிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்ல.
அப்ப அந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தருக்கு வியாபாரத்தை கொடுங்க. வியாபாரம் பாத்துக்கிறவரோட மனைவி வீட்டை பாத்துப்பா. நீங்க போனதுக்கு அப்புறம் இந்த சொத்துக்காக 3 அண்ணன் தம்பிங்களும் ஏன் மாமா சண்டை போட்டுக்கணும்?
உண்மையான வாரிசு யாருன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. அவருக்கும் உங்களுக்கு கொடுத்த மரியாதையையே கொடுத்து அப்பா அம்மாவா பாத்துக்கிறோம். எப்பவும் பிரிய மாட்டோம், தனி குடித்தனம் போக மாட்டோம். இப்ப எப்படி இருக்கோமோ அதே மாதிரி சந்தோஷமா ஒன்னா கலந்து இருப்போம் மாமா.
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருப்பீங்கன்ற வாக்கு கொடுக்கறதால எனக்கு அப்புறம் வாரிசு யாருன்றத முடிவு பண்ணி அவனுக்கு வீட்டு பொறுப்பையும் வியாபார பொறுப்பையும் தரேன். இப்படி சொல்லிட்டு குருமூர்த்தி வீட்லேருந்து கிளம்பி துணி கடைக்கு போனாரு. வீட்ல இருந்த 3 மருமகள்களும் அவங்களுக்குள்ளேயே தான் கணவன் தான் புத்திசாலி, அவங்கிட்ட தான் வீட்டு பொறுப்பையும் வியாபார பொறுப்பும் கிடைக்கும்னு அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டாங்க. துணிக்கடையில உட்கார்ந்துட்டு இருந்த குருமூர்த்தி மருமகள்கள் சொன்ன விஷயத்த நல்லா யோசிச்சாரு. இப்படியே அன்னைக்கு நாள் கழிஞ்சுது. அன்னைக்கு ராத்திரி குருமூர்த்தியும் அவர் மனைவி சாவித்திரியும் அவங்களோட அறையில கட்டில உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க.
ஏதாவது யோசிச்சிங்களாங்க?
யோசிச்சேன் சாவித்திரி.
உண்மையான நிஜமான வாரிசு யாருன்னு நீங்க எப்படி தெரிஞ்சுக்க போறீங்க?
இங்க நம்ம நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணும் சாவித்திரி. வீடு வியாபாரம் மட்டும் இல்ல, எல்லாரோட நிம்மதியும் முக்கியம் இல்லம்மா.
நான் உங்கள பாதி. நீங்க எப்படி யோசிச்சிருப்பீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. தாய் மனசுல அதான் பொறுக்க முடியாம கேக்குறேன்.
நாளைக்கு நம்ம மகன்கள் கிட்ட பேசுறப்போ உனக்கே புரியும் சாவித்திரி. அது சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு நம்ம கோவில்களுக்கு யாத்திரை கிளம்புறோம், தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கோ.
சரிங்க.
இப்படி அவங்க பேசிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில குருமூர்த்தியும் அவர் மனைவியும் தீர்த்த யாத்திரைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க 3 பசங்க கோபால், ஜெகபதி, சுதாகரை கூப்பிட்டாங்க. கோபால் ஷியாமலாவோடையும், ஜெகபதி பத்மாவோடையும், சுதாகர் காவேரியோட அங்க வந்தாங்க. மகன்களா, இந்த சொத்தெல்லாம் உங்களுடையதுதான். எனக்கு அப்புறமா உங்கள யாராவது ஒருத்தருக்கு அந்த பொறுப்பை கொடுப்பேன். நாங்க ஒரு 6 மாசத்துக்கு தீர்த்த யாத்திரைக்கு கிளம்புறோம். உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் பணம் தரோம். அதை நீங்க உங்களுக்கு விருப்பப்படி செலவு செய்யலாம். இப்படி சொல்லிட்டு தான் முன்னாடியே தயார் பண்ணி வச்சிருந்த பணக்கட்டுகள்லேருந்து 3 கட்டுகளை பெரியவன் கோபால் கிட்டையும், 2 கட்டுகளை ரெண்டாவது மகன் ஜெகபதி கிட்டையும், ஒரு கட்டை சின்னவன் சுதாகர் கிட்டையும் கொடுத்தாரு. இது என்னப்பா, பெரிய அண்ணனுக்கு 3 கட்டு, ரெண்டாவது அண்ணனுக்கு 2 கட்டு, எனக்கு மட்டும் ஒரே ஒரு கட்டு கொடுத்துருக்க? உன்னை விட ஜெகபதி பெரியவன், அதனால அவனுக்கு 2 கட்டு கொடுத்தேன். ஜெகபதியை விட கோபால் பெரியவன், அதனால அவனுக்கு 3 கட்டு கொடுத்தேன். இப்படி சொன்னதுமே சுதாகர் எதுவுமே பேசல. இது மூலமா உங்கள உண்மையான வாரிசு யாருன்றது 6 மாசம் கழிச்சு நான் வந்தக்கப்புறம் தெரிய வரும். அது வரைக்கும் வீட்டை 3 பேரும் பொறுப்பா பாத்துக்கோங்க. இப்படி சொல்லிட்டு குருமூர்த்தி சாவித்திரிய கூட்டிட்டு தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பினாரு. பெரியவன் கோபால் அப்பா தனக்கு 3 பணக்கட்டுகள் கொடுத்ததால சந்தோஷமா இருந்தான்.
பாத்தியா ஷாமலா, அப்பாக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும். சொத்தெல்லாம் என் பேர்ல தான் எழுதி வைப்பாருன்றதுக்கு இதை விட இன்னும் பெரிய உதாரணம் தேவையா என்ன?
ஆமாங்க, மாமா உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய நீங்க காப்பாத்தணும்.
கண்டிப்பா ஷாமலா. இப்படி சொல்லிட்டு அன்னிலேருந்து தன்னோட செலவுகளெல்லாம் ரொம்பவே குறைச்சிக்கிட்டு ரொம்ப பொறுப்பா சாதாரண வாழ்க்கையை நடத்தி வந்தான். ரெண்டாவது மகன் ஜெகபதி தன்னோட மனைவி கிட்ட, பத்மா, அப்பா எப்படியும் வீடு சொத்து பொறுப்பெல்லாம் என்கிட்ட கொடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சிருச்சு. பணம் பிரிச்சு கொடுத்ததுலயே அப்பாவோட எண்ணம் புரிஞ்சிருச்சு.
ஆமாங்க, மாமா இப்படி பண்ணுவாருன்னு நானும் நினைக்கல.
இனி வேற யோசனை எதுக்கு பத்மா? நமக்கு என்ன தேவையோ அதை செலவு பண்ணிட்டு வாழ்வோம்.
சரிங்க.
இப்படி சொல்லிட்டு அன்னிலேருந்து ரெண்டாவது மகன் தாங்கிட்ட இருந்த பணத்தை தாராளமா செலவு பண்ணி வாழ்ந்து வந்தான். மூணாவது மகன் சுதாகர் அண்ணனுங்க ரெண்டு பேரை விட வித்தியாசமானவன். வித்தியாசமா யோசிச்சான். காவேரி, இந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்றது?
இத நான் பணம்னு சொல்ல மாட்டேன். மாமா என்ன யோசிச்சு இந்த ஒரு பணக்கட்டை உங்களுக்கு கொடுத்தாங்க, எனக்கு எதுவுமே புரியல.
நான் சின்னவன்றதுனால எப்பவுமே எனக்கு கம்மி பங்கு தான் கிடைக்குது. அதனால நான் இதை என்ன பண்றேன்னு பாரு.
இத வச்சு என்ன பண்ண போறீங்க?
எதுக்கு சொல்லணும் காவேரி, செஞ்சு காட்டுறேன் இப்படி சொன்னான். இப்படியே 6 மாசம் கழிஞ்சுது. குருமூர்த்தியும் சாவித்திரியும் தீர்த்த யாத்திரையிலேருந்து திரும்பி வந்தாங்க. பெரிய மகனும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. தாம் பணத்தை நிறைய சேமிச்சு வச்சிருக்கிறதால வாரிசு பொறுப்பு தமக்கு தான் வரும்னு நம்பினாங்க. பசங்களை கூப்பிட்டாரு குருமூர்த்தி. பசங்களா, நான் உங்ககிட்ட கொடுத்த பணத்தை எப்படி செலவு பண்ணீங்கப்பா? இப்படி கேட்டாரு. பெரியவன் கோபால் பெருமையா, அப்பா, நீ கொடுத்த பணத்துல ஒரு பைசா கூட செலவு பண்ணல. என்னோட தேவைகளை குறைச்சிக்கிட்டு அப்படியே நீங்க கொடுத்த பணத்தை பத்திரமா சேமிச்சு வச்சிருக்கேன் இப்படி சொன்னான். குருமூர்த்தி விரக்தியா, என்ன லாபம்பா, உனக்கும் உதவல மத்தவங்களுக்கும் உதவல. தம்பி ஜெகபதி, நீ என்னப்பா பண்ண? இப்படி ரெண்டாவது மகனை பார்த்து கேட்டாரு. நீங்க சொன்னது சரிதான்பா, நானு எதையும் மீத்தாம சேமிச்சும் வைக்காம எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டேன் இப்படி சொன்னான் ஜெகபதி. குருமூர்த்தி வேற எதுவுமே பேசாம மூணாவது மகன் சுதாகரை பார்த்தாரு. அதுக்கு சுதாகர் அப்பா கொடுத்த பணத்தை விட 2 மடங்கு அதிக பணத்தை எடுத்துட்டு வந்து முன்னாடி வச்சான். அப்பா, நீங்க கொடுத்த பணத்தை வச்சு நான் வியாபாரம் பண்ணேன். முதல் மாசம் லாபம் வந்தது. அந்த லாபத்தை முதலீடா வச்சேன். இதோ கடைசியில இவ்ளோ பணத்தை சம்பாதிச்சிருக்கேன் இப்படி வெற்றிகரமா சொன்னா சுதாகர். அப்போ குருமூர்த்தியோட முகத்துல சந்தோஷம் தெரிஞ்சுது. வியாபார வித்தைய கத்துக்கிட்ட சின்ன மகனுக்கு தன்னோட வியாபாரத்தையும் மருமக கிட்ட வீட்டு பொறுப்பையும் கொடுத்தாரு குருமூர்த்தி. வியாபாரத்தையும் வீட்டு பொறுப்பையும் சின்ன மகனுக்கு கொடுத்து சந்தோஷப்பட்டாரு குருமூர்த்தி. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.